என் அன்பான மகனே, என் நேசித்த மகளே, ஜூலை மாதம் என்பது ஒரு சாதாரண மாதமல்ல. இது நான் என் மக்களை ஆசீர்வதிக்க தீர்மானித்த மாதம். நீ கடந்த மாதங்களில் கண்ட வலி, தாங்கிய சுமைகள், சிந்திய கண்ணீர், all those things I have seen, and now I say. இப்போது நான் செய்கிற காரியத்தைக் காண்பாய். நீ பின்வாங்கியிருக்கலாம். உன் முயற்சிகள் தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் என் வார்த்தை இன்று உனக்கு சொல்கிறது, இனி நீ பின்வாங்க மாட்டாய். நீ முன்னேறுவாய். ஜூலை மாதத்தில் நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வாயிலைக் காண்பிக்கிறேன். நீ வழி தெரியாமல் தவித்த போதும், நீ யாரும் புரியவில்லை என்று ஏங்கிய போதும், நான் உன் அருகில் இருந்தேன். இப்போது நான் உன் முன்னே நடக்கிறேன். இந்த மாதம் உனக்காக திறக்கப்பட்ட வானங்கள் மாதம். வாழ்வில் தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள், தடுக்கப்பட்ட சம்பாத்தியம், முடக்கப்பட்ட வாயில்கள், all will be unlocked in my name. நீ நினைத்திருந்தாய், இந்த மாதமும் நாமதே போலத்தான் இருக்குமோ? இல்லை. இந்த மாதம் ஒரு திருப்புமுனை மாதம். இது நடக்காதது நடக்கும் மாதம். நம்ப முடியாத ஆசீர்வாதங்கள் கைவரும் மாதம். நான் உனக்காக ஏற்கனவே வழிகளை அமைத்திருக்கிறேன். புதிய மனிதரை சந்திக்கிறாய், புதிய வாய்ப்புகள் வருகின்றன. புதிய வலிமையுடன் நீ எழுகிறாய். நீ சோர்ந்து போன பணி, நீயே விருப்பமின்றி விட்டுவிட்ட கனவுகள் இப்போது ஜீவனூட்டப்படுகின்றன. நான் உயிரோடு இருக்கிற கர்த்தர். நான் என் பிள்ளைகளை வாட வைக்கவில்லை. நான் சந்தோஷத்தை ஊற்றுகிறேன். நான் நிம்மதியை நிரப்புகிறேன். நான் நம்பிக்கையை கொடுக்கிறேன். ஜூலை மாதம் அருளின் மாதம். நீ புரிந்து கொள்ள முடியாத கர்த்தருடைய சலுகைகள், நீ கனவில் கூட எதிர்பாராத சந்திப்புகள், நீ யாரும் சொல்லாமல் கேட்ட பிரார்த்தனைகளுக்கு பதில்கள், இவை அனைத்தும் உனக்காக நிகழப்போகிறது. இந்த மாதம் நீ சொல்வாய், இது என்ன மாதம்? இது என்ன அருள்? இது என்ன தேவி நற்பேறு? உனது கண்களில் ஒளி வருகிறது. உனது மனதில் அமைதி வருகிறது. உனது குடும்பத்தில் ஒற்றுமை வருகிறது. நீ ஒரு புதிய தொடக்கத்திற்குள் அழைக்கப்படுகிறாய். நான் உன்னை அழைத்து மகிழ்கிற தேவன். உன் ஒவ்வொரு நாளிலும் நான் நடத்துகிறேன். நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன்.
நான் உன் எதிரிகளிடம் நியாயம் பேசுகிறேன். நான் உன் வார்த்தையை நினைவு கூர்கிறேன். நீ இழந்த ஆசீர்வாதங்களை நீ எண்ணிக்கூட முடியாத அளவில் திருப்பிக் கொடுக்கிறேன். நீ அடைந்த அவமானத்திற்கு இரட்டிப்பு மரியாதையை தருகிறேன். நீ தள்ளப்பட்ட இடத்திலே உயர்த்தப்படுவாய். நீ உதாசீனப்படுத்தப்பட்ட இடத்தில் உன்னை எல்லோரும் தேடுவார்கள். ஜூலை மாதத்தில் நீ என் பேரில் நடக்கிறாய். நீ பயப்படாதே. நீ அஞ்சாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். இனி உன் வீட்டில் அழுகை இருக்காது. இனி உன் மனதில் குழப்பம் இருக்காது. இனி உன் வாழ்வில் இழப்பு இருக்காது. இனி என் ஆசீர்வாதமே நிரம்பும். ஜூலை மாதம் வெற்றியின் தொடக்கம் மாதம். வாழ்வில் திருப்புமுனை மாதம். சாட்சிகள் மலரும் மாதம். நேர்மறையான மாற்றங்கள் நிகழும் மாதம். என் பிள்ளையாய் இருக்கும்போது நான் உன்னை வெறுத்துவிட மாட்டேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ காத்திருந்தது வீணாகாது. நீ பிரார்த்தித்தது பதிலாகும். நீ நம்பிய தேவன் நம்பிக்கைக்கேற்ப உனக்கு செயல்படுவேன். இன்று நான் கூறுகிறேன், ஜூலை முழுவதும் என் கிருபை உன்னைச் சூழ்ந்து பாதுகாக்கும். நீ போகும் ஒவ்வொரு இடத்திலும் என் ஆசீர்வாதம் செல்லும். நீ பேசும் வார்த்தைகள் ஆசீர்வாதமாயிருக்கும். நீ ஆசீர்வதிக்கப்படுகிறாய். இந்த மாதமே அதன் ஆரம்பம். என் அன்பு மக்களே, ஜூலை மாதத்தில் உங்களுக்கு என் வாக்குத்தத்தம் இதுவே. இதோ, நான் உங்களுடனே உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் இருக்கிறேன். மத்தேயு 28:20. இந்த வார்த்தைகள் வெறும் வாக்குறுதி அல்ல, என் மாறாத அன்பு மற்றும் உங்களோடிருக்கும் என் நித்திய உடன்படிக்கையின் வெளிப்பாடு. ஆம், என் பிள்ளைகளே, உலகத்தின் முடிவு பரியந்தம், அதாவது உங்கள் வாழ்நாள் முழுவதும், நீங்கள் கடந்து செல்லும் ஒவ்வொரு பாதையிலும், நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன். இந்த ஜூலை மாதத்தின் ஒவ்வொரு சூரிய உதயத்திலும், நீங்கள் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு சவாலிலும், எதிர்பாராத மகிழ்ச்சியிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் தனிமையின் பாதையில் என் பிரசன்னத்தின் வெளிச்சம் உங்களுக்கு வழிகாட்டும். உங்கள் இருண்ட பள்ளத்தாக்குகளில் என் அன்பு உங்களை அரவணைக்கும். நீங்கள் பலவீனமாக உணரும்போது என் பெலன் உங்களை தாங்கும். உங்கள் இதயம் சோர்வடையும் போது என் ஆவியானவர் உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார். நீங்கள் கலக்கமான உள்ளத்துடன் இருக்கும்போது என் சமாதானம் உங்கள் மனதில் நிலைக்கும். உங்கள் கண்ணீரை நான் காண்கிறேன், உங்கள் பயங்களை நான் அறிவேன், உங்கள் பாரங்களை நான் உணர்கிறேன். என் கரங்கள் எப்போதும் உங்களுக்காக நீட்டப்பட்டுள்ளன. நான் உங்கள் பலம், உங்கள் அமைதி, உங்கள் நம்பிக்கை. நான் உங்களை ஒருபோதும் கைவிடேன், உங்களை விட்டு விலகேன். இது என் மாறாத சத்திய வாக்கு. என் அன்பு எவ்வளவு பெரியது என்று நீங்கள் அறிய மாட்டீர்கள்.
உங்கள் குறைபாடுகளுக்காகவோ உங்கள் கடந்த கால தவறுகளுக்காகவோ நான் உங்களை ஒருபோதும் நியாயந்தீர்க்க மாட்டேன். மாறாக என் கிருபை உங்களுக்கு போதுமானது. நான் உங்களை நிபந்தனையற்ற அன்பால் மூடி, நீங்கள் மீண்டும் எழும்பவும் என் நோக்கங்களை நிறைவேற்றவும் பலப்படுத்துவேன். உங்கள் குடும்பத்தில், உங்கள் வேலையில், உங்கள் ஆரோக்கியத்தில், உங்கள் எதிர்கால திட்டங்களில் நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் குழப்பத்தில் இருக்கும்போது நான் ஞானம் கொடுப்பேன். நீங்கள் தேவைப்படும்போது நான் வழங்குவேன். நான் உங்களுக்கு வழிகாட்டியாகவும் உங்களின் பாதுகாப்பாளனாகவும் இருக்கிறேன். நான் உன்னைக் காணவில்லை என்று நினைத்தாயா? நீ தவிர்க்கப்பட்டதாய் உணர்ந்தாயா? நீ உணராத இடத்திலும் நான் உன்னோடு இருந்தேன். நீ என் கனவுகளுக்கு மதிப்பளிக்கிறவாக, என் வார்த்தைக்கு விசுவாசமாக நடக்கிறவளாக, நான் உனக்குள் வைக்கப்பட்ட ஒவ்வொரு நற்செயலையும் வெளிக்கொணர்கிறேன். நீ முடியாது என்ற இடங்களில் நீ முடித்ததாகவே விளங்குவாய். நீ தரிசிக்காத வாயில்கள் திறக்கப்படுகின்றன. நீ கேட்காத பதில்கள் வழங்கப்படுகின்றன. நீ எதிர்பார்க்காத நன்மைகள் இப்போது உன் வீட்டை அடைகின்றன. ஜூலை மாதம் ஒரு தீர்ப்பு பொழுது மாதம். நீ என்னிடம் காத்திருந்தாய். இப்போது என் பதில் நேரம் வந்துவிட்டது. நான் ஒரு வார்த்தையை உனக்காக எழுப்புகிறேன். இப்போது அருள் சீற்றத்தை தாண்டுகிறது. இப்போது ஆசீர்வாதங்கள் அடர்த்தியாகப் பொழிகின்றன. உன் கண்கள் கலங்கியது போதும். உன் இதயம் இருண்டது போதும். இப்போது என் ஒளி உன்னை பிரகாசமாக்குகிறது. இந்த ஜூலை மாதம் முழுவதும் என் கரங்களில் நம்பிக்கையுடன் ஒப்படைங்கள். ஒவ்வொரு நாளும் என் சமூகத்தில் நடங்கள். என் வார்த்தைகளில் ஆறுதல் தேடுங்கள். என் அன்பில் நிலைத்திருங்கள். என் திட்டங்கள் உங்களுக்கு நன்மையே. பயப்பட வேண்டாம் என் பிள்ளைகளே. நான் உங்களோடு இருக்கிறேன், எப்போதும், எல்லா காலத்திலும். உங்கள் வாழ்வில் என் மகிமையை வெளிப்படுத்துவேன். ஆமென்.